கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த இடியை பார்த்தோன்னே எனக்கு ஒரு கதை தான் ஞாபகம் வருது. அது என்னென்னா, ஒரு பத்து பேர், அந்த பத்து பேர் ஒரு ரூமில் இருக்கிறாங்க ஒரு வீட்டில். அப்போ ஒவ்வொருத்தரையும் அந்த அந்த இடி விழுற இடத்துல ஒத்த மரம் இருக்குது, அந்த இடத்த போய் நீங்கள் தொட்டுட்டு வாங்க, யார் மேலே இடி விழுதோ அவங்க பாவி அப்படின்ட்டு. அந்த ஒ ஒவ்வொருத்தராக போகும்போது பயந்து பயந்து போய் மரத்தை தொட்டுட்டு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போது அப்பாடா நம்ம வந்துட்டோம் அப்படின்ட்டு எல்லாருக்குள்ளேயும் ஒரு பெருமூச்சு. இது மாதிரி ஒம்பது பேரும் வந்துட்டாங்க. பத்தாவது ஆளாக போகும்போது அப்போ எல்லோரும் நினச்சிக்கிட்டாங்க, இவன் ஒரு குற்றவாளி, இவன் தான் சாக போகிறான் அப்படின்ட்டு எல்லோரும் பார்த்துட்டே இருந்தாங்களாம். அவனும் அங்கே போய் மரத்தை தொடவும் இந்த வீடு மேலே இடி விழுந்து அத் ஒம்பது பேரும் இறந்துட்டாங்களாம். ஸோ அந்த ஒரு நீதிமானுக்காக தான் இந்த ஒம்பது பேர் உயிரோடு இருந்திருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியல. இது ஏன் சொல்கிறேன்னா, ஆரோன் வந்து மோசே வந்து ஆண்டவர் வந்து என்ன செய்வார், அந்த இஸ்ரேல் ஜனங்களை அழிக்கிறேன்னு சொல்லுவார். அப்போ மோசே என்ன செய்வான், ஆரோனிடம் தூப கலசத்தை கொடுத்து, நீ அந்த கூட்டத்துக்குள்ளே போய் நடுவில் போய் நில்லு அப்படின்னு. அவன் ஓடி போய் அந்த தூப கலசத்தை எடுத்துகிட்டு போய் அந்த கூட்டத்துக்கு மத்தியிலே நிற்பான். அப்போ அந்த ஒரு நீதிமானுக்காக ஆண்டவர் அந்த இடத்த அழிக்காமல் இருப்பார். எனக்கு இதை மின்னலை பார்த்தோன்னே எனக்கு அந்த கதை தான் ஞாபகம் வந்துச்சு. அதனால் எல்லோரும் ஏன் சொல்கிறேன்னா, மின்னலை வந்து ஆண்டவர் கைக்குள்ளே அடக்கி எங்கே போ என்று சொல்லி அந்த மின்னலை அனுப்புவாராம். இது நான் சொல்லலைங்க, யோபு புஸ்தகத்தில் அங்கே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய சத்தம் ஒரு இடியை போல இருக்குமா. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. நாம் கடவுளுக்கு பயந்து உண்மையாக வாழணும்னு சொல்லி முடிக்கிறேன். நன்றி.